ஹலோ வியூவர்ஸ், இன்றைக்கி ஒரு சோகமான செய்தி என்னென்னா, தேமுதிக தலைவர் விஜயகாந்த் அவர்கள் காலமான செய்தி தாங்க. காலையில் கேட்ட உடனே பல பேருக்கு வந்து பார்த்திங்கன்னா இடிதாக்கியது போல் இருந்தது அப்படின்னே சொல்லலாம். என்னடா திடீர்னு இப்படி ஆயிடுச்சு அப்படிங்கிற மாதிரி ஒரு மிகப்பெரிய ஒரு சோகத்தை இன்றைக்கி வந்து நம்ம நமக்கு ஏற்படுத்தியிருக்கு அப்படின்னே சொல்லலாம். சரி, ஓகே, இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா என்ன, அதுக்கப்புறம் என்ன நடந்தது, அதாவது அவர் இறந்த பிறகு வீட்டிற்கு கொண்டு வந்துட்டாங்களா, எந்த மாதிரி இருந்தது, வீட்டிற்கு வந்த பிறகு எப்படி இருந்தது அப்படிங்கிறத பற்றி தான் தெரிஞ்சுக்க போகிறோம். தேமுதிக தலைவர் விஜயகாந்த் அவர்கள் தற்போது காலமாயிட்டாருங்க. இதையடுத்து மியாட் மருத்துவமனையிலிருந்து அவரின் உடல் வந்து வீட்டிற்கு கொண்டு செல்லப்பட்டிருக்கு. ஸோ மியாட் மருத்துவமனையில் தீவிர சிகிச்சை பிரிவில் அனுமதிக்கப்பட்டு அவர் வந்து பார்த்திங்கன்னா சிகிச்சை பலனின்றி உயிரிழந்திருக்காரு. அவருக்கு இன்று அதிகாலை தீவிர சிகிச்சை வழங்கப்பட்டது. ஏழு மணி அளவில் அவரின் உடல்நிலை மிக மோசமடைந்தது. ஐசியூவில் அவருக்கு தீவிர சிகிச்சை அளிக்கப்பட்ட நிலையில் சிகிச்சையோ பலனின்றி அவர் மரணமடைந்தார். சில வாரங்களுக்கு முன்பே அவருடைய உடல்நிலை கொஞ்சம் மோசமாக தான் இருந்தது. தேமுதிக நிறுவனரும் நடிகருமான விஜயகாந்த் கடந்த சில வாரங்களுக்கு முன்பே மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருந்தது என்பது குறிப்பிடத்தக்கது. அங்கே அவருக்கு தீவிர சிகிச்சை அளிக்கப்பட்டு வந்தது. அப்போதே அவரின் உடல்நிலை கொஞ்சம் மோசமாக தான் இருந்ததாக செய்திகள் வெளிவந்தது. ஸோ அதே போல் வந்து பார்த்திங்கன்னா அவரின் உடல்நிலை பாதிக்கப்பட்டு விட்டது, மோசமாகி கொண்டே போகிறது. அதனால் ரசிகர்கள், தொண்டர்கள் அவர்களின் வீட்டின் முன்பு வந்து பார்த்திங்கன்னா குவிஞ்சிருக்காங்க. அந்த மாதிரி செய்திகள் எல்லாம், அதாவது மியாட் மருத்துவமனையிலையும் வந்து பார்த்திங்கன்னா நிறைய பேர் குவிஞ்சிருக்காங்க. தேமுதிக விஜயகாந்த் சிகிச்சை பெற்று வரும் மியாட் மருத்துவமனைக்கு போலீஸ் பாதுகாப்பு பின்பு போடப்பட்டது. விஜயகாந்த் சிகிச்சை பெற்று வரும் மியாட் மருத்துவமனைக்கு சுமார் பத்து போலீசார் பேரிகார்டுகளுடன் பாதுகாப்பாக நிறுத்தப்பட்டனர். அவருக்கு அவ்வப்போது இப்படிப்பட்ட ஒரு உடல்நிலை மோசமாவது வழக்கம்தான். அதனால் இந்த முறை வந்துருவாருங்கிற மாதிரி தான் நம்ம நினைச்சிட்டு இருந்தோம். ஸோ இதற்காக அவர் வெளிநாட்டில் சிகிச்சை பெறுவதும் ஒரு வழக்கமான ஒரு செய்தி தான். ஆனால் இந்த முறை அவரின் உடல்நிலை மிகவும் நலிவுற்றதாக கூறப்பட்டது. அவருக்கு இதயத்தில் ஏற்பட்டுள்ள பாதிப்பு, இரத்த கொதிப்பு, மூச்சு விடுவதில் சிரமம் உள்ளிட்ட பல்வேறு காரணங்களால் அவர் தீவிர சிகிச்சை பெற்று வந்தார். அவரின் உடல்நிலை மோசமாகி வருவதாகவும் மருத்துவமனை வட்டாரங்கள் தெரிவித்தன. ஆனால் அவரின் உடல்நிலை அதன்பின் சரியாகி டிஸ்சார்ஜ் செய்யப்பட்டார். தேமுதிக பொதுக்குழு கூட்டத்தில் கூட விஜயகாந்த் அவர்கள் கலந்து கொண்டார். அதன்பின் நேற்று விஜயகாந்த் உடல்நிலை மீண்டும் மோசமானது. முக்கியமாக அவருக்கு கொரோனாவும் ஏற்பட்டு சுவாச தொற்று ஏற்பட்டது. இதில் அவரின் உடல்நிலை நேற்று மோசமடைய இன்று ஐசியூவில் இருந்தால் ஐசியூவில் சிகிச்சை கொடுத்தும் அவர் வந்து பார்த்திங்கன்னா குணமடையாமல் மரணமடைஞ்சிட்டார் அப்படின்னே சொல்லலாம். தேமுதிக நிறுவனர் விஜயகாந்த் கடைசி சில நாட்களை பேச முடியாமல் பெரிய உடல் அசைவுகள் இன்றியே கழித்துள்ளார். ஏற்கனவே அவருக்கு இருந்த பாதிப்புகள், அது மட்டும் இல்லாமல் கொரோனா, இவையெல்லாம் சேர்ந்துதான் மரணத்திற்கு முக்கிய காரணமாக அமைந்தது. இதையடுத்து தேமுதிக தலைவர் விஜயகாந்த் காலமானார். ஸோ இதையடுத்து மியாட் மருத்துவமனையில் இருந்து அவரின் உடல் வீட்டிற்கு கொண்டு செல்லப்பட்டது. அது மட்டும் இல்லாமல் இன்னும் நிறைய தகவல்கள் இருக்குங்க. விஜயகாந்த் உடல் எப்படி கொண்டு வரப்பட்டது, அவர் உடல் கொண்டு வரப்படும் வழியில் என்னென்ன நடந்தது என்பது என்பது பற்றி ஒரு சில தகவல்கள் தெரிஞ்சுக்கலாம். மருத்துவமனையில் அவர் மரணம் உறுதி செய்யப்பட்டு போஸ்ட்மார்ட்டம் உடனடியாக செய்யப்பட்டு டிஸ்சார்ஜ் செய்யப்பட்டது. அங்கே டிஸ்சார்ஜ் செய்யப்பட்ட பின் போலீசிடம் கொடுக்கப்படும் டிஸ்சார்ஜ் சர்டிஃபிகேட் கொடுக்கப்பட்டு ஆம்புலன்ஸில் உடல் ஏற்றப்பட்டது. பின்னர் போலீஸ் வாகனம் பின்னால் அணிவகுக்க ஆம்புலன்ஸ் பாதுகாப்போடு சென்றது. ஆனால் அதற்கு முன்பே விஜயகாந்த் வீட்டில் தொண்டர்கள் கூட தொடங்கிவிட்டனர். அங்கே அவரின் உடலை காண காத்திருந்தனர். விஜயகாந்த் உடல் வந்தது. அதை பார்த்து தலையில் அடித்து கொண்டு அழுதனர். கண்ணீர் விட்டு கதறினர் அவருடைய ரசிகர்கள், தொண்டர்கள் எல்லோரும். விஜயகாந்த் உடல் வந்ததும் ஆம்புலன்ஸை சுற்றி கொள்ள அவங்க முயன்றிருக்காங்க. அப்போ வந்து பார்த்திங்கன்னா போலீசார் தடுத்து ஆம்புலன்ஸை வீட்டு வாசல் உள்ளே வரை செல்லும் வகையில் கொண்டு சென்றனர். இதன் மூலம் நேரடியாக வீட்டின் முன்பக்கம் விஜயகாந்த் உடல் கொண்டு வரப்பட்டது. அந்த நேரத்தில் வீட்டை சுற்றி நின்று கொண்டு விஜயகாந்த் தொண்டர்கள், ரசிகர்கள் பெருத்த குரலில் கோஷமிட்டு கதறி எழுதினர். ஸோ இந்த தகவல் தான் தற்போது ரொம்பவே வந்து சமூக வலைதளங்களில் சோகத்தை ஏற்படுத்தியிருக்கு அப்படின்னே சொல்லலாம். உண்மையாலுமே வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப நாளாக வந்து ஒரு மிகப்பெரிய சோகத்தில் தான் இருந்தார் விஜயகாந்த். மட்டும் இல்லைங்க, விஜயகாந்த் ரசிகர்கள், சாதாரண தொண்டர்கள் கூட ரொம்பவே கவலையில் இருந்தாங்க, என்னடா இப்படி ஆயிடுச்சு அப்படிங்கிற மாதிரி. ஸோ அவர் அவருக்கு ஏற்பட்ட இந்த தொற்று அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா மிகப்பெரிய ஒரு மோசமடைஞ்ச காரணத்தினால தான் அவர் வந்து இறந்திருக்காரு. உண்மையாலுமே வந்து கேட்க ரொம்ப சோகமாக இருக்குது அப்படின்னே சொல்லலாம். ஸோ விஜயகாந்துக்கு நீங்கள் இரங்கல் தெரிவிக்கணும்னு நினச்சிங்கன்னா மறக்காமல் கமெண்ட்ஸில் ஆர்ஐபி விஜயகாந்த் அப்படிங்கிற மாதிரி டைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.